மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். கனடா டொரண்டோவில் ரத யாத்திரை ஊர்வலத்தின் மீது முட்டைகள் வீசப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தை இந்தியா கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த செயலை வருந்தத்தக்கது என்றும் குற்றவாளிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கனடிய அதிகாரிகளை இந்தியா வலியுறுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரதீர் ஜெய்ஸ்வால் கூறும்பொழுது, டொரண்டோவில் நடந்த ரத யாத்திரை ஊர்வலத்தின் போது சில அந்நிய நபர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் குறித்து நாங்கள் அறிக்கைகளை பார்த்தோம். இத்தகைய இழிவான செயல்களை வருந்தத்தக்கவை மற்றும் ஒற்றுமை இல்லாமை, உள்ளடக்கம் மற்றும் சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் திருவிழாவினுடைய உணர்வுகளை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறது என்றும், சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலியில் பக்தர்கள் குழு ஒன்று நகரின் காலியான இருந்த பகுதி வழியாக சென்றபோது உடைந்த முட்டைகள் தெருவில் சிதறி கிடப்பதை காட்டியது. பேரணியின் போது பக்தி பாடல்கள் பாடுவதை கண்ட பஜாய் வருடாந்திர கொண்டாட்டத்தின் போது நடந்த தாக்குதலின் விவரங்களுடன் வீடியோவை தலைப்பிட்டிருந்தார். இந்த விவகாரம் குறித்து கனடா அரசாங்கத்திடம் இந்தியா அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்திருக்கிறது. இந்த செயலை செய்தவர்கள் கண்டிப்பாக அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் கனேடிய அதிகாரிகளிடம் கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறோம். அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் இந்தியாவின் சார்பாக ஜெய்ஸ்வால் கூறியிருக்கிறார். இந்திய சமூகங்களுடைய பாதுகாப்பு மற்றும் நாட்டில் மத நல்லிணக்கம் தொடர்பாக இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே தொடர்ந்து பதற்றங்கள் நிலவி வரக்கூடிய வேளையில் இந்த சம்பவம் நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், யார் இதை செய்தார்கள், இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கிறதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.